வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் சரின்னு பார்க்குறப்ப, ஏற்றம்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 3500, சரிவுன்னு பார்க்குறப்ப 6500 இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும், தங்கத்தோட விலையில பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1800, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4300 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 1 கிராம் 89 இருக்குது, 8 கிராம் 712 இருக்குது, 10 கிராம் 890 ரூபாவா இருக்கு. இதே வேளை 100 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 8900 ரூபாயா இருக்கு. இதே வேளை 1 கிலோ கட்டி வெள்ளியோட விலை 89,000 இருக்கு. இன்றைக்கு ஒரு கிராமுக்கு 50 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 500 ரூபாய் உயர்ந்து காணப்பட்டாலும் இது மேலும் ஏற்றம்னு பார்த்தா 3500, சரிவுன்னு பார்க்குறப்ப 6500 இருக்கு. வாய்ப்புகள் வந்து 80% இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் 1 கிராம் 7162 8 கிராம் 57,296 இருக்கு. 10 கிராமோட விலை 71,620 100 கிராம் 7,16,200 இருக்கு. ஒரு கிராமுக்கு 11 ரூபாய், 8 கிராமுக்கு 88 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுகிறது. மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏற்றம்ங்கிறப்ப 1850, சரிவுங்கிறப்ப 4390 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 தங்கம் 1 கிராம் 6565 இருக்கு, 8 கிராம் 52,520, 10 கிராம் 65,650 இருக்கு, 100 கிராம் 6,56,500 இருக்கு. ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய், 8 கிராமுக்கு 80 ரூபாய் அப்படிங்கிற விலை உயர்வுல காணப்படுற 22 தங்கத்தோட விலை மேலும் பார்த்தீங்கன்னா எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்ப ஏற்றம் பார்க்குறப்போ 1450 சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 3950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் பெரிய ஏற்றங்கள் தான் இருக்குது. ஓரளவுக்கு நம்மளுக்கு சரிவுகளே இல்லாமல் இருக்கிறதுனால இந்த வாரத்தில் மேலும் நம்ம வந்து ஒரு பெரிய சரிவை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை, அமெரிக்க பங்குச்சந்தை, அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து மூன்றுமே நல்ல உயரத்தில் காணப்படுது. அதே வேளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை தடுமாற்றத்தில் காணப்படுது. இது வந்து ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுது. அதே போல பங்குச்சந்தை ஏற்றம் பொதுவாக பொருளாதாரம் வளர்ச்சி அடையும் போது முதலீட்டாளர்கள் பங்குகளில் அதிகமாக முதலீடு செய்வார்கள். இதனால் பங்குச்சந்தை ஏற்றம் ஏற்படும். தங்கம் மற்றும் வெள்ளி இவை பொதுவாக பாதுகாப்பான முதலீடாக கருதப்படுகிறது. பொருளாதாரம் நன்றாக இல்லாத போது அல்லது எதிர்காலம் குறித்த உறுதியற்ற நிலை இருக்கும் போது மட்டுமே தங்கத்தின் விலையில் முதலீடு செய்வார்கள். இப்பொழுது பங்குச் சந்தைகள் இரண்டுமே நன்றாக ஏற்றத்தில் உள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியில் முதலீடு செய்ய அவர்கள் தயங்குவார்கள். அதுவும் குறிப்பாக இந்திய பங்குச்சந்தை இன்று மட்டும் நமக்கு 1000 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. அதே வேளையில் அமெரிக்க பங்குச்சந்தையும் இதற்கு சலித்தது இல்லை. இன்று மட்டும் நமக்கு 500 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இதனால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை வரும் நாட்களில் சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது உருவாக்கி கொடுத்துள்ளது என்பதை நாம்.